அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து சுக்கிரனின் நீச்சபங்க ராஜயோகம் என்ன செய்யும். ஏற்கனவே குருவின் நீச்சபங்க ராஜயோகம் வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அப்படியே அது போட முடியல, வேற வேற டாபிக் போய்கிட்டு இருக்கிறதுனால. இப்போ லக்னாதிபதி 12 வீடுகளில் இருந்தால் அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கிறதுனால அது அப்படியே கொஞ்சம் பெண்டிங் விழுந்து போச்சு. இப்போ அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகம் என்ன செய்யும் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து டாபிக்கு. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் வியூஸ் அதிகமாக வாங்கணும்னா கொஞ்சம் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத இது வீடியோக்கள் கொஞ்சம் போட வேண்டி இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து வியூஸ்லாம் போகுது. மக்கள் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. யதார்த்தத்தை சொல்கிறத விட ஒரு சந்தோஷமாக, அதாவது நடக்குதோ இல்லையோ அவங்கள மகிழ்விக்கிற மாதிரி ஏதாவது சொன்னால், இப்போ ஆவணியில் கோடிகளை குவிக்க போகும் ராசிகள் இந்த மாதிரி ஹெட்டிங் போனால் அது கொஞ்சம் வியூஸ் அதிகமாக போகுது. கோச்சாரத்தில் பலன்களே இல்லை. கோச்சார ரீதியான பலன்களுடைய இது வந்து நம்மளுடைய நடப்பு தசாபுத்திகளை பொறுத்து மிக மிக கம்மி தான் அப்படின்னு சோதிடர்கள் சொல்லிட்டு சொன்னால் கூட அவங்க மனசுல ஒரு சந்தோஷம், ஆவணியில் கோடிகளை குவிக்கக்கூடிய ராசிகள் நம்ம ராசி வந்திருக்குதா அப்படிங்கிறது பார்க்குறாங்க. அப்படி இல்லைன்னா உழைக்காமல் கிடைக்கிற பணம், புதையல் யோகம், லாட்ரி சீட்டு யோகம், யாருக்கு கோடிகள், நூற்றுக்கணக்கான கோடிகள் யாருக்கு, இப்படி வந்து போட்டால் தான் அவங்களுடைய அந்த வியூஸை வந்து நம்ம வாங்க முடியுது, அவங்களுடைய பார்வையை வந்து பெற முடியுது. ஏன்னா இந்த யூடியூப்போட அல்காரிதம் என்ன பண்ணோம்னா எத்தனை பேர் வந்து கிளிக் பண்ணி அதை பார்க்க விரும்புகிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் வந்து அடுத்தடுத்த ஆட்களுக்கு வந்து அது சஜெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சில ப்ராப்ளங்களும் இருக்குது. சரி, இருந்தாலும் நம்ம குருஜியோடைய நேர்மையான வழியிலேயே போவோம். குருஜி என்ன சொல்லுவாருன்னா, எப்போவுமே வந்து ஒரு நெகட்டிவ் இதை சொல்லி ஃபேமஸ் ஆகணும்னு ஆசைப்படாதீங்க, அது நீண்ட காலத்துக்கு நிலைக்காது, அது வேகமாக ரீச் ஆன மாதிரி இருக்கும், அப்படியே வந்து டவுன் ஆயிரும், அது வந்து நிலைச்சு நிற்காது அப்படிம்பாரு. அதனால நம்ம பொறுமையாகவே போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குருஜியோடைய வழியில நியாயமான முறையில் பொறுமையாகவே போவோம். இன்னைக்கு வந்து நம்ம சுக்கிரனுடைய நீச்சபங்க ராஜயோக அமைப்புகள். சுக்கிரன் கன்னியில வந்து 27 டிகிரியில வந்து அவர் நீச்சம் ஆவாருங்க. கன்னியில 27 டிகிரியில அவர் நீச்சம் ஆவார். சுக்கிரன் நீச்சமான என்ன மாதிரி நடக்கும் பலன்கள்? சுக்கிரன் நீச்சமானா பெண் சுகம் கிடைக்காமையே போயிருமா? அப்படிலாம் கிடையாது. அவருக்கு தேவையான, அவர் ஒருவருக்கு தேவையான பெண் சுகம் கண்டிப்பா கிடைக்கும். சுக்கிரன் உச்சமா இருக்கிறாரு, அப்போ அவருக்கு தேவையான அளவுக்கு காமம், அளவுக்கு மிஞ்சின அளவுக்கு காமம், பல பெண்கள்னு வச்சுக்கோங்க, இல்லை எப்படினாலும் வச்சுக்கோங்க, காமம் கிடைக்கும். அதே நேரத்தில் சொகுசு வாழ்க்கை, லக்ஸரியஸ் வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சுக்கிரன் வந்து உச்சமாகி சுபத்துவமாக இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். சுக்கிரன் நீச்சமானவங்களுக்கு அளவோடு இருக்கும், கிடைக்காதுன்னா கிடையாது, அளவோடு இருக்கும். பாவத்துவம் அடைந்து விட்டார்கள் அப்போ கிடைக்காது. சுக்கிரன் வந்து நீச்சமாகிறத விட பாவத்துவம் அடையாமல் இருக்கணும். பொதுவாக சூரியன், சந்திரன், சுக்கிரன், குரு, இந்த மாதிரி 4 பேரும் வந்து கொஞ்சம் நீச்சமாகாம வலுவிழக்காம சுபத்துவமா உள்ளவங்க கொடுத்து வச்சவங்க. சனி உச்சமாக கூடாது. உச்சமான உடல் உழைப்பு உண்டு, கண்டிப்பாக உடல் உழைப்பு மூலியமா தான் முன்னேறணும். அவர் நீச்சமாகலாம், நீச்சமாகி சுபத்துவமா இருக்கிறது நல்லது, சூட்சம வலுவில் இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இப்ப சுக்கிரன் நீச்ச பங்கம் எப்படி அடைவார்? வக்ரமான நீச்ச பங்கம் அடைவார். பரிவர்த்தனை, வீடு கொடுத்த புதன் பரிவர்த்தனையில இருக்கும் போது அவர் வந்து ரிஷபத்துல இருக்க முடியாது. ஏன்னா முக்கூட்டு கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன் வந்து நெருங்கிய சுத்திட்டு இருக்கிற அமைப்புகள் அவர் ரிஷபத்துல இருக்கும் போது அந்த பரிவர்த்தனை அமைப்புகள் வரும். ஆட்சி பெற்றவன், வீடு கொடுத்தவன் ஆட்சி பெற அமைப்புகள் இருக்குதுல, அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா புதன் வந்து அவர் மிதுனத்துக்கு போக முடியாது. கன்னியிலேயே உச்சமாக இருக்கும்போது நீச்ச பங்க ராஜ அமைப்புகள், நீச்ச பங்க ராஜயோக அமைப்புகள் வந்து கிடைக்கும். நீச்சனை நீச்சம் பார்க்கிற அந்த அமைப்புகள் உண்டா? அந்த அமைப்புகள் கிடையாதுங்க. நீச்சனை நீச்சன் பார்க்குற அமைப்புகள் வந்து சுக்கிரனுக்கு வராது. ஏன்னா வந்து புதன் வந்து அங்க போக முடியாது. மீனத்துல இருக்கும்போது இவர் வந்து கன்னி வீட்டுல இருக்க முடியாதுங்க. அந்த மாதிரி அமைப்புகள் வந்து கிடையாது. சந்திரனோட இணைவு, அதாவது சந்திரனோட இணைவு வந்து இவருக்கு நல்ல பலன்களை செய்யாது. ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், சந்திரனுடைய இணைவு இவருக்கு என்ன ஆகும்னா அமாவாசை சந்திரன் ஆயிடுவாரு. சூரியனுடைய ஒட்டியே இருக்கிற கிரகம் இல்ல, அப்ப அமாவாசை சந்திரன் ஆயிடுவாரு. அப்ப பெரிய நல்ல பலன்கள் இருக்காது. அந்த சந்திர கேந்திரத்துல இருக்கும்போது உண்டு இல்ல நீச்ச பங்கம். அப்ப சந்திர கேந்திரத்துல இருந்தா கூட 4, 7, 10 இந்த மாதிரி வரும்போது அவர் இணைவுல இருக்கிறது பெருசா விசேஷமா இருக்காது. ஆனா 7ஆம் இடத்துல சந்திர அதியோகத்துல இருக்கும்போது சிறப்பான பலன்கள் இருக்கும். நேரா 7ஆம் பார்வையா பார்த்தாருன்னா அது சந்திர அதியோகமும் கிடைச்சிரும், நீச்ச பங்கமும் கிடைச்சிரும். இல்ல ஒளி பொருந்திய சந்திரனுக்கு 6, 8 இருக்காரு, அப்ப நீச்ச பங்கம் கிடைக்காது, ஆனா சுபத்துவம் கிடைச்சிருங்க. சுபத்துவம் கிடைச்சிரும், நல்ல நிலைமையில தாங்க இருப்பாரு. அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் செஞ்சிட மாட்டாரு. பொதுவா சுக்கிரன் ராகுவோட இணைந்து பாவத்துவமா இருக்கக்கூடாதுங்க. அது கிரகண தோஷமாயிரும், நல்லது கிடையாது. நீச்சமாவும் இருந்து ராகுவோடய இணைஞ்சிட்டாருன்னா அங்க சுக்கிரனுடைய காரகத்துவங்களை சுத்தமா அடிபட்டு போயிரும். சனி கூட இருக்கக்கூடாது, சனி கூட நண்பராக இருந்தாலும் இருக்கக்கூடாது. அதே நேரத்துல சூரியன் கூட அஸ்தங்க தோஷமாயிரும், நெருங்கி இருக்கக்கூடாது, விலகி இருக்கலாம், அஸ்தங்க தோஷமாயிரும், நல்லது கிடையாது. சந்திரன் அமாவாசை சந்திரனா இருந்தா இருக்கக்கூடாது. பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்துல இருக்கலாம். ஏன்னா பௌர்ணமி சந்திரன் இணைய மாட்டார், அதை நான் சொல்லிட்டேன்ல. அப்படியே செவ்வாய் பிருகுமங்கல யோகம் பரவாயில்லை. இந்த வீட்டுல இருக்கும்போது எந்த லக்னம் அப்படிங்கிறத பொறுத்து வந்துடணும், எந்த லக்னத்துக்கு இந்த நிகழ்வு நடக்குதுங்கிறத பொறுத்து வந்துடணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து செவ்வாய் வந்து பகை பெற்று உக்காந்துருப்பார்ல, அதையும் நம்ம பார்த்துடணும். அப்படியே வந்து நீங்க வந்து புதன் எடுத்துக்கோங்க. புதன் கூடியே இருக்கிறது வந்து நல்லதுதான், அவருக்கு வந்து நீச்ச பங்க ராஜயோக அமைப்பு ஆயிரும். அதே நேரத்தில் புதன் எந்த அளவுக்கு நெருங்குறாரோ அதை பொறுத்து புதனுடைய பலனை உருவிடுவாங்க. அதாவது ஒரு நீச்ச கிரகம் உச்ச கிரகத்தோட விலகி இருந்தா ரெண்டு பேருமே பாதிக்கப்படாம பலன் தருவாங்க. ஆனா நெருங்குற டிகிரி அமைப்புல அப்படியே புதனுடைய பலனை அவர் உறிஞ்சிட்டு புதனுடைய தசை வந்து நல்லா இல்லாமல் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது வந்து நெருங்குற டிகிரி அமைப்பை வச்சு நம்ம வந்துடணும். அப்படியே குருவோட இணையக்கூடாதுங்க. அது வந்து காரகத்துவங்கள் ரீதியாக கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். இணையாம இருக்கிறது நல்லது. பார்வை மூலியமா, குரு பார்வை மூலியமா தொடர்பு கொள்றது நல்ல அமைப்பு தான். ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு, அப்பவும் சில நெகட்டிவ் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல வந்து குரு ஆட்சி பெற்ற நிலைமையில இருந்து பார்ப்பாரு, பரவாயில்லை அப்படின்னு தான் எடுத்துக்கிடணும். கேது கூட இருக்கலாம், காரகத்துவங்களை பெருக்கி செய்வார். ராகு கூட இருக்கிற மாதிரி கெடுதல் கிடையாது. இந்த விஷயங்களெல்லாம் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிடணும். நீச்ச பங்கம் எப்படி கிடைக்கிறது நான் சொல்லிட்டேன். அதாவது சுக்கிரனுக்கு நீச்ச பங்கம் எப்படி கிடைக்குங்கிறதையும் சொல்லிட்டேன். யார் கூட இணைஞ்சா என்ன மாதிரி ப்ராப்ளங்கள் வரும் அதுவும் சொல்லிட்டேன். நீச்சமானா என்ன நடக்கும், நீச்சமாயி நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்கும்போது அதனுடைய அந்த காரகத்துவங்கள் வந்து அடிபடாது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம 12 லக்னங்களுக்கும் இந்த சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகத்துல இருந்தால் என்ன மாதிரி பலன்கள்ல இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வரிசையா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியாக வரக்கூடியவர் மரகாதிபதி தான். 6ஆம் இடத்துல போயிட்டு, 6 வந்து சுக்கிரனுக்குலாம் மறைவு ஸ்தானம் கிடையாதுங்க. 6ஆம் இடத்துல போய் அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதே நேரத்தில் ஒரு நீச்சபங்க ராஜயோக அமைப்புகள்ல இருக்கும் போது நல்ல அமைப்புகள் தான். ஏன்னா தனாதிபதி தனஸ்தானத்துக்கு அவர் வந்து கோணத்துல உட்கார்ந்துருப்பாரு. 7ஆம் இடத்துக்கு மறையிறார் தான், இருந்தாலும் பரவாயில்ல. சுக்கிரன் பாதிக்கப்படக்கூடாது. சுக்கிரன் பாதிக்கப்பட்டா பொதுவாகவே கலத்திரக்காரகன் இந்த வீட்டுக்கு வந்து, அதாவது இந்த மேஷ லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 7ஆம் வீட்டுக்கு மறைஞ்சிருக்காரு. நீச்சமாயி பாவத்துவம் அடைஞ்சிட்டாருன்னா அது திருமண வாழ்க்கையில கொஞ்சம் சிக்கலை கண்டிப்பா கொடுத்துருவாங்க. மற்றபடி வந்து பரவாயில்லை தாங்க. ஏன்னா ஒரு இயற்கை சுபர் 6ஆம் இடத்துல இருக்கிறதுல என்ன நடக்கும், அந்த 6ஆம் பாவகத்தை வளர்க்க தான் செய்வாரு. கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, அசிங்க அவமானம் எல்லாத்தையும் வளர்க்க தான் செய்வார். என்ன இருந்தாலும் இயற்கை சுபருங்கிற அடிப்படையில் எல்லை மீறாம இருக்கும்னு எடுத்துக்கோங்க. எல்லை மீறாது. நோய் வந்து மருந்துக்கு கட்டுப்படக்கூடிய நோய்களை தான் கொடுப்பாரு. கடன் மூலியமா முன்னேற்றத்தை கொடுப்பாரு. கார் லோன்ல வாங்குறீங்க, வீடு லோன்ல வாங்குறீங்க, அது மூலியமா ஒரு முன்னேற்றத்தை தான் அவர் கொடுப்பாரு. அந்த விதத்துல வந்து பரவாயில்லை. அப்படியே வந்து ரிஷப லக்னம், லக்னாதிபதி அவரே 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர். 6ஆம் வீட்டுக்கு 12ல மறைஞ்சு அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறது நல்ல அமைப்பு தான். நீச்சமாக மட்டும் இல்லாமல் நீச்ச பங்கு ராஜயோக அமைப்புல இருக்கும்போது ஒரு லக்னாதிபதி ஒரு இயற்கை சுபர், அவர் நீச்சமானா கூட அவர் வந்து ஒரு கோண அமைப்புல இருக்காரு அப்படிங்கிற அடிப்படையில் முறையான நீச்சபங்க அமைப்புகள்ல இருக்கும்போது நல்ல விதமான பலன்களை அவர் கொடுப்பாரு. 5ஆம் அதிபதி எந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து பெண் குழந்தைகள் அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்துடும். ஏன்னா அவர் ஒரு பெண் கிரகம் இல்லையா, 5ஆம் இடத்துல உட்காரும் போது பெண் குழந்தைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வரும். ஆண் வாரிசு இருக்கணும்னா அது நம்ம குரு 5ஆம் அதிபதி எப்படி இருக்காரு அதை பொறுத்து நம்ம அடுத்தடுத்து வந்துடணும். சுபத்துவமா 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். அவருடைய தசை வரும்போது பெண் குழந்தைகளால மன மகிழ்ச்சியான விஷயங்களை வந்து அவர் கொடுக்க தான் செய்வார். எந்த ஏஜ்ல வர்றதை பொறுத்து. இப்ப சுக்கிர தசை எந்த ஏஜ்லன்னு இருக்குதுல்ல, இளம் வயசுல மேக்சிமம் வரக்கூடாதுங்க. அதாவது நம்மளுக்கு வந்து சுக்கிர தசை இளம் வயசுல வரும்போது, அந்த டீனேஜ் பருவத்துக்குள்ள வரும்போது அது நல்லா இருக்காது. என்ன காரணம்னா பாலியல் சிந்தனைகள் அதிகமாக இருக்கிறது, தேவையில்லாத விஷயங்கள் வந்து வரும்.
பாவத்துவமாக இருந்துட்டாருன்னா நம்மளே வந்து மறைமுகமாக அப்யூஸ் பண்ணப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குட்டி சுக்கிரன் கொட்டி கெடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதுக்கான ஒரு இதுதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். குட்டி சுக்கிரன் வரக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நல்ல வயசுல வருது, காம சுகத்தை அனுபவிக்கக்கூடிய திருமணமாகிற வயசுல வர்றது எக்ஸலண்ட், சிறப்பான பலனாக இருக்கும். அதுவும் எந்த லக்னத்தை பொறுத்து. காரகங்கள் ரீதியாக நன்மை தான், ஆனால் ஆதிபத்திய ரீதியாக இப்போ தனுசு லக்னக்காரங்களுக்கு வராருன்னா அப்போ காரக நன்மையை கொடுத்து ஆதிபத்திய கெடுதல்களை கொடுப்பாரு. சுபத்துவமாக இருக்கும்போது, இயல்பா இருக்கும்போது அப்படிதான். பாவத்துவமா இருந்தால் அது அப்படியே அகேன்ஸ்டா நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. எந்த வயசுல வர்றாரு அப்படிங்கிறத பொறுத்து. 60 வயசுக்கு மேலே வர்றாரு, காம சுகத்தை அனுபவிக்க முடியுமா? இருக்காது. அதே நேரத்தில் கார்கள், லக்ஸரியஸான விஷயங்கள், ஒரு சொகுசு வாழ்க்கை, அதை அனுபவிக்கலாம். இந்த மாதிரி வயசை பொறுத்து தான் நம்ம முடிவு பண்ணணும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மூணாமான மிதுன லக்னம், நண்பர் தான். 12ஆம் அதிபதியாகவும் 5ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். 5ஆம் வீட்டுக்கு மறைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. இருந்தாலும் நீச்சமானா கூட அவர் வந்து திக்பல அமைப்புல இருப்பார், பரவாயில்லை. ஒரு சுபத்துவமா இருந்தா சூப்பர், எக்ஸலண்ட். லக்னாதிபதியை வலுவை பொறுத்து வந்து நல்ல பலன்கள் தான் செய்வார். 12ஆம் வீட்டுக்கு தான் ஒரு கோணத்துல இருக்காரு, 5ஆம் இடத்துக்கு மறைஞ்சுதான் இருக்காரு. இருந்தாலும் பரவாயில்லை. சுப கடன்கள், விரைய செலவுகள், சுப விரைய செலவுகள், பெண்களுக்கு கல்யாணம், அதாவது அவருடைய மகளுக்கு கல்யாணம், இந்த மாதிரி அவங்களுடைய ஏஜை பொறுத்து அவருடைய காரகத்துவ நன்மைகளை, ஆதிபத்திய நன்மைகளை நம்ம பிரித்து பார்த்துக்கிடணும். அப்படியே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து கடக லக்னம். கடக லக்னத்துக்கு வந்து அவர் 4ஆம் அதிபதியாகவும் 11ஆம் அதிபதியாகவும், 11ஆம் அதிபதினா பாதகாதிபதினு சொல்லுவாங்க. இந்த பாதகாதிபதிலாம் பாதகஸ்தானத்திலே அதிக சுபத்துவமாக இருக்கும் போது மட்டும்தான் லட்சத்தில் ஒருத்தருக்கு நடக்கும். அதுக்கு நிறைய விதிவிலக்கு இருக்குது. அதனால பாதகாதிபதிலாம் எடுத்துக்கிடாதீங்க, லாபாதிபதினே எடுத்துக்கோங்க. என்ன இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு அவர் வந்து பெருசாக நல்லது செய்கிறவரெல்லாம் கிடையாதுங்க. கடக வீடு, சிம்ம வீடுலாம் அவருக்கு பிடிக்காது. அவங்க கடகாதிபதி சிம்மாதிபதி எல்லாம் பிடிக்காது. அதே நேரத்தில் வந்து அவர் ஒரு 3ஆம் இடத்துல, இந்த லக்னத்துக்கு வரக்கூடாத ஒரு 3ஆம் இடத்துல திக்பலத்துக்கு அருகில் உட்காந்துருக்கிறாரு. பரவாயில்லை, ஓகே, சுபத்துவமாக இருந்தால் பரவாயில்லை, நல்ல பலன்கள் தான். அவர் வந்து 4ஆம் அதிபதி 4ஆம் வீட்டுக்கு மறைஞ்சு உட்காந்துருந்தா கூட 11ஆம் இடத்து பலன்களை வந்து செய்ய தான் செய்வார். சுபத்துவமாக இருக்கணும், பாவத்துவம் மட்டும் இருந்துராம இருக்கணும். அந்த விஷயத்துக்கு வந்தவங்க எப்படியும் சுபத்துவம் வந்து முக்கியம். இயல்பாக இருந்தால் கூட ஓகே தான், ஏன்னா என்ன இருந்தாலும் இயற்கை சுபர்ல. ஆனால் பாவத்துவமாக இருந்தால் கெடுபலன்கள் வந்து அவருடைய காரகத்துவங்கள் ரீதியாகவும் ஆதிபத்திய ரீதியாகவும் நடக்கும். இந்த கெடுபலன்கள் வந்து அவருடைய லக்னத்துக்கு, அதாவது அவருடைய ஃபேவரபுளான நண்பருடைய லக்னங்களுக்கெல்லாம் பெரிய கெடுதல்கள் இருக்காது. ஆனால் அகெயின்ஸ்டான லக்னங்களுக்கெல்லாம் கெடுபலன்களை கொடுத்துருவார். அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அப்படியே சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்துக்கு அவர் வந்து பெரிய விசேஷமான பலன்களை செய்கிறவர் கிடையாது. இருந்தாலும் 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருப்பாரு, 8ஆம் வீட்டை பார்வை செய்வார், நல்லதுதான். 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்ன நடக்கும்? 8ஆம் இடம் என்னது? நகர்றது, வெளி மாநிலம், இந்த மாதிரி தூர இடங்கள்ல நகர்த்தி நல்ல பலன்களை செய்வார். அவர் முறையான நீச்சபங்க அமைப்புல இருக்கிறதுல தனஸ்தானத்தில் உட்காந்துருக்கிற ஒரு இயற்கை சுபர் உட்காந்துருக்கிற நல்லது தானே, நல்லதுதான். 3ஆம் அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் மாரகாதிபதி தான். மாரகஸ்தானத்துக்கு மறைஞ்சுதான் உட்காந்துருக்காரு. 10ஆம் அதிபதியாக வர்றதுனால வேற எந்த கிரகங்களும் சுபத்துவமாக இல்லாத பொழுது சுக்கிரனுடைய தொழில்கள் அமைகிறதுக்கான சான்சஸ் அதிகம் இருக்குது. 8ஆம் இட ரீதியான திடீர் அதிர்ஷ்டம், உழைக்காமல் கிடைக்கக்கூடிய பணம், இந்த மாதிரி விஷயங்கள், ஆயுள் பலம், தீர்க்கமான ஆயுள் பல அமைப்புகளை கொடுக்கறது, இத்தனை நல்ல விஷயங்கள் வந்து அவர் செய்ய தான் செய்வார். பாவத்துவமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. என்ன இருந்தாலும் அவருடைய நண்பர்கள் லக்னங்களுக்கு செய்கிற அளவுக்கு அவர் அள்ளி கொடுத்துட மாட்டார். அந்த விஷயத்துக்கு நம்ம வந்துடணும். கன்னி லக்னம், கன்னி லக்னம் லக்னத்திலே ஒரு இயற்கை சுபர் உட்கார்ந்துருக்கிறது நல்லதான். முறையான நீச்ச பங்கத்தில் இருக்கிறது. 7ஆம் இடத்தை பார்வை செய்வார். நல்ல திருமணம், திருமண வாழ்க்கை, திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கையில முன்னேறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் 7ஆம் இடத்தை பார்த்து அவர் கொடுக்க தான் செய்வார். லக்னத்திலே இருக்கிறதுனால லக்னத்தை சுபத்துவப்படுத்துவார். ஜாதகரே கொஞ்சம் அழகா முக அளவு, கவர்ச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகுணர்ச்சி மிக்கவராக இருக்கிறது, சென்ட் அடிச்சுக்கிறது, நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, லக்ஸரியஸாக இருக்கக்கூடிய எண்ணங்களை கொடுக்கக்கூடியது, முகப்பொலிவு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அவர் வந்து இயற்கை சுபருங்கிற முறையில் கொடுக்கத்தான் செய்வார். பாவத்துவம் அடையாமல் இருக்கணும். 2 9ஆம் அதிபதி, 2 9 நல்ல இடம் இல்லை, தனாதிபதி பாக்கியாதிபதி லக்னத்தில் இருக்கிறது நல்லதுதான். தனஸ்தானத்துக்கு மறைஞ்சா கூட பரவாயில்லை. அவருடைய தசை நடக்கும்போது அந்த தன வீட்டு பலன்களையும் ஒரு 20% அவர் வந்து செய்ய தான் செய்வார். பாக்கியாதிபதியை செயல்படுவார். மற்றபடி காரக நன்மைகள் இருக்கும். காரக நன்மைகள் என்ன? காசு பணம் சொகுசு வாழ்க்கை எல்லாம் வரதான் செய்யும், நல்லா தான் இருக்கும். வயசை பொறுத்து தாம்பத்திய சுகங்கிறது வந்து வயசையும் பொறுத்து வந்துடணும். அப்படியே அவருடைய லக்னம் துலாம் லக்னத்துக்கே வராரு. 12ஆம் இடம் வந்து சுக்கிரனுக்குலாம் மறைவுஸ்தானம் கிடையாது, 12ல தான் உட்காந்துருக்கிறாரு. பரவாயில்லை, என்ன இருந்தாலும் லக்னாதிபதி நீச்சனாக கூடாதுல்ல. முறையான நீச்ச பங்கு அமைப்புகள்ல இருந்தா நல்லது. அப்படி இல்லைன்னா லக்னாதிபதி எக்காரணம் கொண்டு நீச்சம் அடையக்கூடாது. அட்டமாதிபதியாக வரக்கூடியவர் நீச்சமாயிட்டாருன்னா சனியுடைய 8ஆம் வீட்டுக்கு எந்த அளவு சுபத்துவம் கிடைக்குதோ அதை பொறுத்து, சனியுடைய சுபத்துவ பாவத்துவ அளவுகளை பொறுத்து ஆயுள் குற்றங்கள் கூட வந்து ஏற்பட்டுரும். ஏன்னா லக்னாதிபதி 8ஆம் அதிபதி ஒரே நேரத்தில் நீச்சமாகி பாவத்துவமும் அடைஞ்சிட்டது நல்ல பலன் கிடையாது. அப்படியே வந்து 6ஆம் வீட்டை தொடர்பு கொள்வார். சுப செலவுகள், விரய செலவுகள், கடன், இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்து வாழ்க்கையில முன்னேற்றம் தான் செய்வார். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் செஞ்சிட மாட்டார். அப்படியே வந்து விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாகவும் 12ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் தான். 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஓகே. அதே நேரத்தில் ஒரு நீச்ச பங்கு அமைப்புல சுபத்துவமாக இருந்தால் நல்லதுதான். 5ஆம் இடத்தை பார்ப்பாரு. 5ஆம் இடத்தை பார்த்து அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, காதல் வாழ்க்கையை கொடுப்பாரு, மன நிம்மதியை கொடுப்பாரு. 5ஆம் இடத்தை நல்ல பலன்களை வந்து கொடுக்க தான் செய்வார். குழந்தை பிறப்பு, ஏன்னா 5ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால இவருடைய தசாபுத்தி அமைப்புகளில் குழந்தை பிறப்பு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுப்பாரு. 7ஆம் இடத்தை 7ஆம் அதிபதியாக வர்றதுனால திருமணம். 11ஆம் இடத்துல இருக்கிறதுல மறு திருமண வாய்ப்புகள் அப்படிலாம் சொல்லுவாங்க. 7ஆம் அதிபதி 11ல இருந்தால் மறு திருமணம்ன்றாங்க. அப்படிலாம் கிடையாது. அந்த 7ஆம் இடத்துக்கு எந்த அளவுக்கு சுபத்துவ பாவத்துவ அமைப்புகள் இருக்குது, இந்த தசை எப்போ நடப்புக்கு வருது, அதே மாதிரி வந்து அந்த நேரம் வந்து உங்களுக்கு ஜென்மசனி அஷ்டமசனி பாதிப்புகள் இருக்குதா, அந்த இணையுடைய ஜாதகத்துல எந்த மாதிரி நெகட்டிவ், இத்தனை விஷயங்களை பார்த்து தான் ஒரு 7ஆம் அதிபதி 11ல சுபத்துவமா உட்கார்ந்தாலே உடனே மறு திருமண வாய்ப்பு அவரெல்லாம் கொடுத்துட மாட்டார். முதல் வாழ்க்கை நல்லா அமைஞ்சு போச்சு, ஏன் மறு திருமண வாய்ப்புகள் வரணும்? வர வேண்டிய அவசியம் இல்லையா. அந்த இடத்துல 10 பொருத்தம் கட்டினா வரும். 10 பொருத்தம் பார்த்து தேவையில்லாத ஒரு ஜாதகத்தை சேர்த்து வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பொண்ணுக்கு தசாபுத்திகள், பொண்ணோ பையனோ இவங்களோட இணைக்கு தசாபுத்திகள் சரியில்லாத அமைப்புகள்ல அப்போ மறு திருமண வாய்ப்புகள் வரும். ஏன் வரணும் மறு திருமண வாய்ப்புகள்? அப்போ இந்த சுக்கிர திசையில தேவையில்லாத நெகட்டிவ், சுக்கிரனை மட்டும் பார்க்க முடியாதுல்ல. சுக்கிரனுடைய திசையில எந்த புத்தி நடக்குது, சுக்கிரனுக்கு சஷ்டாஷ்டக அமைப்புகள்ல உட்காந்துருக்காங்களா, அந்த புத்தி எந்த அளவுக்கு பாவத்துவம் ஆயிருக்கு, இத்தனை விஷயங்களையும் பார்த்து நம்ம முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அதனால ஒரே பாயிண்ட்ல வந்து நம்ம பலன் சொல்ல முடியாது.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து தனுசு லக்னம், 6ஆம் அதிபதி 10ஆம் வீட்டில் உட்காந்துருப்பாரு. தனுசு லக்னத்துக்கு சுக்கிரதசை வராமல் இருக்கிறவங்க கொடுத்து வச்சவங்க. பொதுவாக சுபத்துவமா இருந்தா கூட அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன்களை செய்ய மாட்டாரு. பாவத்துவமாவோ இயல்பாவோ இருந்தா கூட 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்காருங்கிறத தொழில் மூலியமா கடனை தான் கொடுப்பாருங்க. அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன்கள் கிடையாது. தனுசு லக்னத்துக்கு என்ன இருந்தாலும் அவர் வந்து அப்படி ஒன்றும் நல்ல மனநிலைமையோட செய்ய மாட்டார். 6ஆம் அதிபதி நீச்சனாகி 10ஆம் இடத்துல இருக்கிறது தொழில் மூலியமான கடன், சுக்கிரனுடைய காரகத்துவங்கள், ஆதிபத்திய ரீதியான கடன்களை வந்து கொடுக்க தான் செய்வார். பெருசா விசேஷமா இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். தனுசு லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா சுக்கிரதசை வராதவங்க கொடுத்து வச்சவங்க. அப்படி இல்லைன்னா அதிக சுபத்துவமா இருக்கணும். நீச்சபங்க ராஜயோக அமைப்புகள்ல இருந்து நல்லபடியா வந்து ஒரு சந்திர அதியோகத்துல, பௌர்ணமி சந்திரன் அதியோகத்துல இருக்கும்போது காரக நன்மைகள் வரும். அப்போ கடன் மூலியமா முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, அந்த மாதிரி விஷயங்களை அவர் கொடுப்பாரு. 4ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால சுக்கிர திசையில வீடு கட்டுறது, கடனுக்கு வீடு கட்டுறது, 6ஆம் அதிபதி 4, இந்த இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தொழில் பண்ணி கடன் வாங்கி தொழில் பண்ணி அது மூலியமா வீடு கட்டுறது, லோனுக்கு வந்து கார் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள், திருமணம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அப்படியே நல்ல தாயாரும் இருக்கதாங்க செய்வார். சுக்கிரன் 4ஆம் இடத்தை என்ன இருந்தாலும் ஒரு இயற்கை சுபர் 4ஆம் வீட்டை தொடர்பு கொண்டுட்டாலே சந்திரனுடைய நிலையை பொறுத்து நல்ல தாயாரான அமைப்புகள் அதுவும் வந்துடும். மகர லக்னம், ராஜ யோகாதிபதி, 5க்கும் 10க்கும் அதிபதி, ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதி, ராஜ யோகாதிபதி தாங்க. அவர் வந்து 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு, 10ஆம் வீட்டுக்கு மறைஞ்சு உட்கார்ந்துருக்காரு. இருந்தாலும் என்ன அமைப்பு இந்த மாதிரி நேரங்கள்ல நடக்கும்னீங்கன்னா, ஒரு ராஜ யோகாதிபதி நீச்சத்துல இருக்கக்கூடாது. நீச்சபங்க ராஜயோக அமைப்புகள்ல சுபத்துவமா இருக்கும்போது கண்டிப்பா நல்ல பலன்கள் உண்டு. 3ஆம் வீட்டை தொடர்பு கொள்வார்ல, 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நல்ல தகப்பன், அதிர்ஷ்டம், பாக்கியதைகள் எல்லாத்தையும் கொடுப்பாரு. 3ஆம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால முயற்சி முயற்சி வெற்றி அடைகிறது, நண்பர்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கொஞ்சம் நல்ல விதமாக தான் நடக்கும். அதே நேரத்தில் வெற்றி ஸ்தானம், நல்ல வெற்றிகள்லாம் கிடைக்க தான் செய்யும். அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல் கிடையாது. இருந்தாலும் சுக்கிரன் பாவத்துவம் அடையாமல் இருந்ததுன்னா இந்த லக்னத்துக்கு அவர் நல்லது தான். 10ஆம் வீட்டுக்கு மறைஞ்சிருந்தா கூட 5ஆம் வீட்டுக்கு கோணத்தில் உட்காந்துருப்பார், நல்லது தான். ஏன்னா சுக்கிரன் நீச்சமானாலே அவருடைய ரிஷப வீட்டுக்கு தான் அவர் வந்து கோணத்தில் இருப்பார். துலாம் வீட்டு பலன்கள் கொஞ்சம் பாதிக்க தான் படும். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த தனுசு லக்னத்துக்கு கூட அவர் 11ஆம் அதிபதியாகி 11ஆம் வீட்டுக்கு 12ல மறைவார். சுக்கிரனுக்கு வந்து 12 மறைவு கிடையாது, மறைவு ஸ்தான லக்னத்துக்கு 12 கிடையாது. ஆனால் அவருடைய வீட்டுக்கு 12ல வந்து மறைஞ்சு இருக்க தான் செய்வார். அது சுமாரான பலன்கள் தான். அப்படியே வந்து நீங்க கும்ப லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கும் ராஜ யோகாதிபதி தான். 4க்கும் 9க்கும் அதிபதி, ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர் தான். 9ஆம் வீட்டுக்கு தான் மறைவார். 8ல பொதுவாக வந்து சுக்கிரன் மறைவு ஸ்தானம் தான். பொதுவாக 3 8 3 8 சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் தான். இப்போ 8ஆம் இடத்துல நீச்சமாகி மறையிறது நல்லது கிடையாது. 3ஆம் இடத்துல நீச்சமாகக்கூடிய கடகத்துக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு 8ஆம் இடத்துல இப்படி மறைஞ்சு நீச்சமாகும் போது கண்டிப்பா நீச்சபங்க ராஜயோகம் அடைந்தே ஆகணும். இல்லைன்னா அந்த இடத்துல சுக்கிரன் வந்து வலு விழப்பாரு, நல்லது கிடையாது. கடக லக்னத்துக்கு எதிரிங்கிற முறையில வலுவிழந்தா கூட எதிரி வலுவிழந்துட்டார் நம்ம நல்லா இருப்போம்னா நல்லா இருக்க மாட்டோம். எதிரி வந்து வலுவிழந்துட்டார்னு சொல்றதை விட எரிச்சல் ஆயிட்டாரு, அப்படிதான் எடுத்துக்கணும். ஒரு எதிரி வந்து வலுவிழக்கலை, எரிச்சல் ஆகிவிட்டார், அவர் வந்து நம்மளை அவருடைய திசையில நம்மளுக்கு வந்து கெடுதல் செய்ய போறாருன்னு அர்த்தம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருந்தாலும் ராஜயோகாதிபதி வலுவிழந்தா என்ன பலனை கொடுத்துருவாரு? பெரிய நல்ல பலனை கொடுக்க முடியாதுல்ல. கோடிக்கணக்கான பணங்களை கொடுக்கும்போது அவர் வலுவோடு கொடுக்கறதுக்கு நண்பர்கள் வந்து ஒரு கோடீஸ்வரன் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் ஒன்றும் இல்லாத ஒரு நம்பர் ஒரு 100 ரூபா கொடுத்து உதவி செய்யறதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் மாதிரி இந்த இடத்துல ஆகி போயிடும் நிலைமை. அது நல்லா இருக்காதுங்க. அப்படியே கடைசியா நம்ம மீன லக்னத்துக்கு வந்துருங்க. இந்த மீன லக்னத்துக்கு வந்து அவர் எப்படி இருப்பாரு? மீன லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாவாரு. 7ஆம் இடத்துல சுக்கிரன் வந்தோடனே கலத்திரஸ்தானம், கலத்திர தோஷம் இப்படிலாம் எடுத்துக்க, காரகோ பாவகநாஸ்தி இப்படிலாம் நீங்க எடுத்துக்கிடக்கூடாது. 7ஆம் இடத்துல சுக்கிரன் கடுமையான பாவத்துவத்துல இருக்கச்சலதான் அது காரகோ பாவகநாஸ்தி வரும். அதே நேரத்துல வந்து கலத்திர தோஷமானா கலத்திர தோஷம்லாம் கிடையாது. 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து நேராக லக்னத்தை பார்த்து லக்னத்தை சுபத்துவப்படுத்துவார். 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல மனைவி, மனைவி மூலியமா நல்ல வாழ்க்கை, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். அவர் நீச்ச பங்க ராஜயோக அமைப்புல இருக்கிறது நல்லது. என்ன இருந்தாலும் 3க்கும் 8க்கும் அதிபதியா வரக்கூடியவர். தனுசுக்கு 11ஆம் வீட்டுக்கு மறைஞ்சிருப்பாரு, 6ஆம் வீட்டுக்கு கோணத்துல இருப்பார். இங்க 3ஆம் வீட்டுக்கு தான் கோணத்துல இருப்பாரு, 8ஆம் வீட்டுக்கு மறைஞ்சிருப்பார். பரவாயில்ல, பரவாயில்ல, அப்படி ஒன்றும் கெடுபலன்கள்லாம் இருந்துராது. அட்டமாதிபதி நீச்சமாகிறாரே, நீச்சபங்க ராஜயோக அமைப்புகள் இருந்தால் நல்லது. 8ஆம் வீட்டுக்கு எந்த அளவுக்கு சுபத்துவ பாவத்துவம் கிடைக்குது. அதே நேரத்தில் வந்து சனியுடைய ஆயுள் பலம், லக்ன லக்னாதிபதியோடைய அந்த வலுவை பொறுத்து நம்மளுடைய ஆயுள் பலம் தீர்மானிக்கப்படும். ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை. இப்போ 8ஆம் அதிபதி வீக் ஆகிட்டாருனாலே அப்போ ஆயிலும் அங்கே பிரச்சனை, மற்ற விஷயங்களுக்கு வந்துடணும். லக்னம் எப்படி இருக்கார், லக்னாதிபதி எப்படி இருக்குது, 8ஆம் வீட்டுக்கு யாருடைய பார்வை இருக்குது, அந்த சனி எப்படி ஆயுள் காரகன் சனி எப்படி இருக்கார், இத்தனை விஷயங்களுக்கு நம்ம வந்துடும். இருந்தாலும் வந்து பரவாயில்லை. மீன லக்னத்துக்கும் தனுசு லக்னத்துக்கும் சுக்கிர தசை வராதவங்க கொடுத்து வச்சவங்க வந்தாங்கன்னா தனுசு லக்னம் மாதிரி இல்லாமல் இந்த மீன லக்னத்துக்கு 8ல மறைஞ்சு உட்காந்துருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ்லாம் செஞ்சிட மாட்டார். இதுதான் சுக்கிரனுடைய நீச்சபங்க ராஜயோகம். 12 லக்னங்களுக்கும் என்ன மாதிரி பலன் சொல்லும் அப்படிங்கிறது. இப்போ நம்ம வந்து என்னதான் விதி விதி விலக்கு இப்படிலாம் சொல்லி கொடுத்தாலும் இதை அப்படியே ஒரு ஜாதகத்தில் நம்ம மேட்ச் பண்ண முடியுமானா முடியாதுங்க, முடியாதுங்க. ஒவ்வொரு ஜாதகமும் நம்ம மனிதனுடைய கைரேகை மாதிரி டிஃப்ரென்ஸ் தாங்க. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் வேற வேற விதிகள் விதி விலக்குகள் வரும். அனுபவபூர்வமாக பல ஜாதகங்களை பார்க்கும்போது தான் எந்த விதியை எங்கே பொருத்தணும் அப்படிங்கிற அந்த ஞானம் வரும். இப்போ மேக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்களேன். மேக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஃபார்முலா இருக்கும். அதை போட்டவொடனே அந்த ஈக்குவேஷனை வந்து இது பண்ணும்போதே வந்து எந்த ஃபார்முலா இதில் போடணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் வருது இல்லை, அதுதான் jothidam. எந்த விதியை இங்கே பொருத்தணும், எப்போ விதி விலக்கை எடுத்துக்கிடணும், லக்ன லக்னாதிபதி எப்படி இருக்காரு, என்ன தசாபுத்தி, வயசு என்ன, அவங்க கல்ச்சர் என்ன, ஆனா பெண்ணா, அப்படி எல்லா விஷயத்தையும் மேட்ச் பண்ணி எல்லாத்துக்குமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக தாங்க வரும். அப்படியே விதிகளை மட்டும் படிச்சுட்டு நம்மளால் பெருசாக ஆக முடியாது. எக்ஸ்பீரியன்ஸு, அனுபவம் மூலியமாக தான் வந்து பெரிய ஆளாக ஆக முடியும். இன்னொரு நாள் வந்து அடுத்து மீதி உள்ள கிரகங்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கான நீச்ச பங்கத்தையும் வந்து விரைவில் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் போட ட்ரை பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.